வணக்கம், இது விதை. நான் உங்கள் பரணி. Welcome back to money series. பங்குச்சந்தையில் பட்டியலிடப்பட்டுள்ள ஒவ்வொரு நிறுவனமும் தங்களின் முதலீட்டாளர்களுக்கு குறித்த கால இடைவெளியில் டிவிடெண்ட்கள் வழங்கும். அதன்படி அதிக டிவிடெண்டுகள் வழங்கிய முதல் பத்து நிறுவனங்கள் என்ன என்று நாம் இங்கு பார்ப்போம். முதலீட்டாளர்களுக்கு ஐந்து புள்ளி ஒரு சதவீதம் dividend வழங்கி அதிக dividend வழங்கும் நிறுவனங்களின் பட்டியலில் கோல் india முதலிடத்தில் உள்ளது. அடுத்ததாக Gujarat state fertilisers and chemicals நிறுவனம் நாலு புள்ளி ஒரு சதவீத dividend வழங்கி இரண்டாம் இடத்தில் உள்ளது. கோல் india நிறுவனத்தின் தற்போதைய சந்தை விலை ரூபாய் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்று. நிலக்கரி சுரங்கத் தொழிலை மேற்கொள்ளும் இந்த நிறுவனம் முதலீட்டாளர்களுக்கு ஐந்து புள்ளி ஒரு சதவீத dividend வழங்கியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் நிதியாண்டில் ஒரு பங்குக்கு ரூபாய் பதினேழு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் நிதியாண்டில் ஒரு பங்குக்கு ரூபாய் இருபத்தி நான்கு ரூபாய் dividend கொடுத்துள்ளது. அதே போல Gujarat state fertilisers and chemicals நிறுவனம் அதன் தற்போதைய சந்தை விலை ரூபாய் இருநூத்தி நாற்பத்தி மூணு. இந்த நிறுவனம் இருபத்தி இரண்டாம் நிதியாண்டில் ரூபாய் ரெண்டு புள்ளி ஐந்தையும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ரூபாய் பத்தும் டிவிடெண்டாக வழங்கியுள்ளது. அதாவது முதலீட்டாளர்களுக்கு நான்கு புள்ளி ஒரு சதவீதம் dividend கொடுத்துள்ளது. மூன்றாவதாக ஓஎன்ஜிசி நிறுவனம். ஓஎன்ஜிசி நிறுவனத்தின் தற்போதைய சந்தை விலை ரூபாய் இருநூற்றி எண்பத்தி எட்டு. இந்த நிறுவனம் முதலீட்டாளர்களுக்கு நான்கு புள்ளி ஒரு சதவீதம் dividend வழங்கியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நிதியாண்டில் ரூபாய் பத்து புள்ளி ஐந்தையும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் நிதியாண்டில் ரூபாய் பதினொன்னு புள்ளி மூணையும் டிவிடெண்டாக கொடுத்துள்ளது. அடுத்ததாக Gujarat Narmada valley fertilisers and chemicals. இந்த நிறுவனத்தின் தற்போதைய சந்தை விலை எழுநூத்தி பதிமூணு ரூபாய். ரசாயன தயாரிப்பை முக்கிய தொழிலாக வைத்துள்ள இந்த நிறுவனம் நான்கு புள்ளி ஒரு சதவீதம் dividend முதலீட்டாளர்களுக்கு கொடுத்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் நிதியாண்டில் பத்து ரூபாயும் இருபத்தி மூணாம் நிதியாண்டில் முப்பது ரூபாயும் டிவிடெண்டாக வழங்கியுள்ளது. அடுத்ததாக பிடிசி india. இந்த நிறுவனத்தின் தற்போதைய சந்தை விலை ரூபாய் இருநூற்றி பதினெட்டு. இந்த நிறுவனம் முதலீட்டாளர்களுக்கு மூணு புள்ளி எட்டு சதவீதம் dividend வழங்கியுள்ளது. இருபத்தி இரண்டாம் நிதியாண்டில் ரூபாய் ஏழு புள்ளி எட்டையும் இருபத்தி மூணாம் நிதியாண்டில் ரூபாய் ஏழு புள்ளி எட்டையும் டிவிடெண்டாக வழங்கியுள்ளது. அடுத்ததாக விஎஸ்டி இண்டஸ்ட்ரீஸ் லிமிடெட். இந்த நிறுவனத்தின் தற்போதைய சந்தை விலை ரூபாய் நாலாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு. இந்த நிறுவனம் இருபத்தி இரண்டாம் நிதியாண்டில் ரூபாய் நூத்தி நாற்பதையும் இருபத்தி மூணாம் நிதியாண்டில் ரூபாய் நூத்தி ஐம்பதையும் டிவிடெண்டாக வழங்கியுள்ளது. அதாவது முதலீட்டாளர்களுக்கு மூணு புள்ளி எட்டு சதவீதம் dividend வழங்கியுள்ளது.
அடுத்த நிறுவனம் H C L Technologies நிறுவனம். இந்த நிறுவனத்தின் சந்தை விலை தற்போது ஆயிரத்தி ஐநூத்தி பத்தொன்பது ஆகும். டெக் நிறுவனமான இந்த நிறுவனம் முதலீட்டாளர்களுக்கு மூன்று புள்ளி மூன்று சதவீதம் dividend வழங்கியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் நிதியாண்டில் ரூபாய் நாற்பத்தி ரெண்டையும் இருபத்தி மூணாம் நிதியாண்டில் ரூபாய் நாற்பத்தெட்டையும் டிவிடெண்டாக வழங்கியுள்ளதாக இந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. அடுத்து ஐடிசி நிறுவனம். இந்த நிறுவனத்தின் தற்போதைய சந்தை விலை நானூத்தி முப்பத்தி மூணு ரூபாய் ஆகும். எஃப்எம்சிஜி நிறுவனமான ஐடிசி முதலீட்டாளர்களுக்கு நான்கு புள்ளி ரெண்டு சதவீதம் dividend வழங்கியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் நிதியாண்டில் ரூபாய் பதினைந்து புள்ளி ஐந்தையும் இருபத்தி மூணாம் நிதியாண்டில் ரூபாய் பதிமூணு புள்ளி எட்டையும் டிவிடெண்டாக வழங்கியுள்ளது. அடுத்து பவர் கிரிட் கார்பரேஷன். இந்த நிறுவனத்தின் தற்போதைய சந்தை விலை முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது ரூபாய் ஆகும். பொதுத்துறை நிறுவனமான பவர் கிரிட் கார்பரேஷன் முதலீட்டாளர்களுக்கு மூன்று புள்ளி இரண்டு சதவீதம் dividend வழங்கியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ரூபாய் பதினாலு புள்ளி எட்டையும் இருபத்தி மூணாம் நிதியாண்டில் ரூபாய் பதினாலு புள்ளி எட்டையும் டிவிடெண்டாக வழங்கியுள்ளது. இறுதியாக இன்ஃபோசிஸ். தற்போதைய சந்தை விலை ரூபாய் ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஏழு ஆகும். தகவல் தொழில்நுட்பத் துறையில் முக்கிய நிறுவனமான இன்ஃபோசிஸ் முதலீட்டாளர்களுக்கு ரெண்டு புள்ளி ஒன்பது சதவீதம் dividend வழங்கியுள்ளது. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் நிதியாண்டில் ரூபாய் முப்பத்தி நாலையும் இருபத்தி மூணாம் நிதியாண்டில் நாற்பத்தி ஆறு ரூபாயையும் டிவிடெண்டாக வழங்கியுள்ளது. மேலும் இதில் நிதி சார்ந்த அபாயங்கள் உள்ளதால் நீங்கள் முதலீடு செய்வதற்கு முன்பு ஒருமுறை நிறுவனங்களை பற்றி ஆராய்ச்சி செய்துவிட்டு முதலீடு செய்வது நல்லது. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் share, லைக் மற்றும் கமெண்ட் செய்யவும், உங்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்ல பங்குடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.